தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு பன்னீர்செல்வம் தியான நிலையில் தனியாக செல்வி ஜெயலலிதாவுடைய சமாதியில் முன்பு அமர்ந்து தியான நிலையில்
கில்லு முள்ளு கில்லு முள்ளு உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. ஆயிரம் நாடகம் ஆயிரம் வேஷங்கள்.
ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம்
ஆயிரம் நாடகம் ஆயிரம் வேஷங்கள்.
போகும் இடம் வெகு தூரம் இல்லை நீ வாரா.
தியானத்தை ஆரம்பிச்சிட்டாரா?
ஓ ஓகே.
சுற்றுலா பயணிகளுக்கெல்லாம் வந்து அங்க அனுமதி கிடையாது, ஆனா கேமராமேனுக்கு மட்டும் அனுமதிப்பா. என்ன ஆங்கிள் வளைச்சு வளைச்சு.
இல்ல போட்டோலாம் எடுக்கும்போது அந்த கிளிக் சவுண்ட் எல்லாம் வருமே, அதுல ஒரு தியானம் கலைஞ்சிராது.
பக்கா பக்காவா வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணிருக்கு. நாய்ஸ் டிடெக்ஷனோட எல்லா ஏற்பாடும் பண்ணி பக்கா எடிட்டிங்கோட டைமுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கு.
ஓஹோ
எத்தனை மணிக்கு பஸ்?
8:10.
உனக்கு எத்தனை மணிக்கு வந்த?
8:10. 3:45.
பாத்தியா, அவங்க புள்ளையா நீ புள்ளையா? நியாயமா பார்த்தா நீங்களா ராத்திரில இருந்து படுத்து கிடந்திருக்க.
டைமுக்கு தியானம் பண்றாரோ இல்லையோ, டைமுக்கு வீடியோ மட்டும் கரெக்டா வந்துகிட்டு இருக்கு.
போய் எடுத்துட்டு வா.
ஆமா, எல்லா ஆங்கிள் இருந்தும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு தெரியாம எடுக்கிறாங்க போல. ஏன்னா தியானம் பண்ணும்போது போட்டோ எடுத்தா அது சரியா இருக்காது.
தன்னிலை மறந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா,
யாருமே தன்னை சுற்றி இல்லாத இடத்தில் அமைதியாக தியானம் செய்கிறார்.
அவங்க வந்து அவருக்கே தெரியாம ரகசியமா எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அவர் தன் வாழ்நாளில் ஒருபோதும் தன்னை பிரபலப்படுத்திக் கொண்டு காட்டிக்கொண்டதே இல்லை.
எடுத்து பிஜேபியோட பக்கங்கள்ல லைவ் பண்ணிட்டு இருக்காங்க, போட்டோஸ போட்டுட்டு இருக்காங்க.
தன்னை புகைப்படம் எடுக்கிறார்கள் என்று தெரிந்து வளைச்சு வளைச்சு போஸ் கொடுக்கும் இளசுகள் மத்தியில் கேஷுவல் லுக் என்றால் என்ன என்ற சகலகலா வித்தையை கற்று தெரிந்தவர்.
தோல்வி பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா தமிழ்நாட்டுல அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர்.
Southern states, we are talking about Coimbatore. The anticipation was because of the high-pitched and high-octane campaign in the state of Tamil Nadu, with the Bharatiya Janata Party going all out when it
Sonamutha, டேய் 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 சோழமுத்தா போச்சா?
Comes to Annamalai, Coimbatore, the BJP put in all its might there, but as per the exit poll projections, Annamalai could be losing the seat of Coimbatore.
உன்னை நம்பி எவன்டா துணி போட்டா? இவர் தானே. இவரா?
டேய், இவனே ஒரு இத்து போனவன்.
தோல்வி பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா தமிழ்நாட்டுல அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர்.
அங்கிள் பாருமா, அங்கிள் அங்க பாரு, அங்கிள் பாரு. மோக்லி அங்கிளுக்கு டாடா சொல்லு.
ஹாய் ஹாய் போய் போய் ஹாய் ஹாய் போய் போய் ஹாய் ஹாய் போய் போய் பத்து பத்தி பத்து.
हमारे साथ श्री रघुनाथ को किस बात की।
கண்ண தொறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
சார், உங்களுக்கு தமிழ்நாட்டுல ரொம்ப பிடிச்ச விஷயம்னா எதை சொல்லுவீங்க? மொழியா, கலாச்சாரமா, இல்ல சாப்பாடா?
சாப்பாடுதான். இந்த இவ்வளவு பெருசா ஒண்ணு இருக்குமே, ரவுண்டா இருக்கும், வடை. அதுக்கு பேரு வடை.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
வடை சுடுறதுன்னா எனக்கு அவ்வளவு பிடிக்கும். ஆரம்பத்துல இருந்து நான் சுட்ட வடைகளை தொகுத்து ஒருத்தர் ஒரு புக்காவே போட்டிருக்காருன்னா பாருங்க, எப்படி அவ்வளவு கோர்வையா தொகுத்தாரு தெரியல, ஆச்சரியமா இருந்துச்சு.
என்ன மனுஷன்.
வடக்கன்களை விடுங்க, அவங்களுக்கு இதை படிக்கவும் தெரியாது, படிச்சாலும் புரியாது. ஆனா தமிழ்நாட்டுக்காரங்க டேஞ்சரானவங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன். மெதுவடை மசால் வடைன்னு சொல்லி இங்க விற்க முடியாது. அதுக்கு தான் திருக்குறள் சொல்றது, பட்டு வேட்டி கட்டுறது, வணக்கம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு மேடையில பேசுறதுன்னு சென்டிமெண்ட் வடைகளை சுட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஆனாலும் இதை வச்சு ஒரு ஓட்டு கூட தேர மாட்டேங்கிறது தான் வருத்தமா இருக்கு.
பாரதத்தின் நிரந்தர பிரதமர் நரேந்திர மோடி, பாரதிய ஜனதா கட்சியாளர் நரேந்திர மோடி, வறுமை நீக்கி வளம் சேர்ப்பவர்.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.